ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கடை சும்மா பிரம்மாண்டமா ஓப்பன் பண்ணிருக்கோம். ஃபார்ட்டி எயிட் செலிப்ரேஷன் முன்னிட்டு இங்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதை இன்னோஸ் பிராண்டா பதினோரு பிராண்ட் கொண்டு வந்திருக்கோம். அதுல இன்னைக்கு பார்க்க போற பிராண்ட் முக்தா கலெக்ஷன்ஸ் மக்களே. இந்த முக்தா கலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவா ப்ரீஷியஸ் அண்ட் செமி ப்ரீஷியஸ் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நீங்க பார்க்க போற சூப்பரான ப்ராடக்ட் எப்படி இருக்கு பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே. ரொம்ப தெய்வீகமா அழகான ஒரு பெருமாள், அது கீழே லக்ஷ்மி, எலிஃபண்ட் வச்சு சூப்பர்வா ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸான கோரலும் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம் மக்களே. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய டவுட் தான். அங்கே ஒயிட் ஒயிட் லேயர் தெரியுது எல்லாமே எம்ஓபி மதர் ஆஃப் பேர்ல் மக்களே. இந்த மதர் ஆஃப் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம். இதுக்கு என்ன அழகுன்னா மேட்சிங்கான stud with hangings. Wow wow, what a collection. ஏன் பார்த்து நீங்கள் சொல்லுங்க மக்களே, என்ன மாதிரியான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த பெண்டன்ட், செயின், மேட்சிங் ஸ்டட் எல்லாமே சேர்த்து நைன்டி ஒன் கிராம்ஸாக மக்களே இந்த கோல்டு வெயிட். ஸோ மக்களை, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம எம்என்ஜர் பக் பேஜை ஃபாலோ பண்ணி இனிமேல் சும்மா வேற லெவல் கலெக்ஷன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் மக்களே. கீப் வாட்சிங். Thank you, bye.
Y Maria housing? உங்களை மாதிரி வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் கம்பெனிஸ் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய டைம்ல நாங்க ஏன் மரியா ஹவுசிங்கை சூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் வரும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு த்ரீ டி போடுறது, பிளான் போடுறது எதுவுமே எங்களுடைய கஸ்டமருக்கு நாங்கள் வந்து சார்ஜ் பண்றது கிடையாது. காம்ப்ளிமெண்ட்லேயே அது போயிடும். ப்ளஸ் வந்து நீங்க ஒரு நூறு பிளான் கூட மாத்துங்க. ஸோ எங்கள் இன்ஜினியர்ஸ் உங்களுக்கு உட்காந்துருந்து உங்களுக்கு அந்த பிளானிங் செஷன்ல நீங்க எத்தனை பிளான்ஸ் கேட்டாலும் உங்களுக்கு போட்டு உங்களுக்கு ஓகே பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் நீங்க லோன்ஸுக்கு போறீங்க, உங்களுக்கு வந்து பே பண்றதுக்குள்ள சோர்ஸ் இருக்குது, ஆனா சரியான பேப்பர்ஸ் இல்லாததுனால உங்களுக்கு வெ- வெளியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நாங்களே உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ல பண்ணி கொடுத்துருவோம். மூணாவது வந்து நீங்க வெளியே போனீங்கன்னு சொன்னீங்கன்னா வெளியே நீங்க கொடுக்குற எலிவேஷன்ஸ் வந்து தனியா நீங்க சார்ஜ் பண்ணணும். ஸோ அது வந்து எங்ககிட்ட கிடையாது. நீங்க எந்த எலிவேஷன் கொடுத்தாலுமே நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் நான் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அந்த ஸ்கொயர் ஃபீட்டோட பேமெண்ட் மட்டும் தான் நீங்க பே பண்றீங்க, எலிவேஷன்ஸ்க்கு நீங்க பே பண்றது கிடையாது. சரி, வீடு முடிஞ்சிடுச்சு, வீடு முடிஞ்சு கீ ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். அப்போ ஒரு ஃபங்க்ஷன் உங்களுக்கு ஒன்று நடக்கும். ஸோ அதுக்கு நீங்க எந்த போட்டோகிராஃபரை போடலாம், எந்த ஈவென்ட் மேனேஜரை பார்க்கலாம், அந்த டென்ஷன் கூட உங்களுக்கு வேண்டாம். எங்களுடைய போட்டோகிராஃபரே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஈவெண்ட்டுமே எடுத்து எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு கையில ஆல்பமா கொடுத்துருவாங்க. உங்களுக்கு நாங்க கீ ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடிய டைம்ல கிரகப்பிரவேசத்தோட ஆல்பமும் சேர்த்து தான் நாங்க உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். ஸோ நீங்க கேட்கறதுக்கு நான் இப்போ ஆன்சர் ஆல்மோஸ்ட் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியணும்னு சொன்னீங்கன்னா எங்களை வந்து டைரக்டா காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.
Ambikavathi படத்தில் ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு எழுதினவர் யாருன்னா ரொம்ப பேர்த்துக்கு தெரியாது. எல்லாரும் எதாக இருந்தாலும் கண்ணதாசன் சொல்லிவிடு, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. கேடி சந்தானம் என்ற ஒருவர் எழுதின பாட்டு அது. கேடி சந்தானம். கண்ணதாசன் அதில் எழுதலையான்னு கேட்காதீங்க, எழுதியிருக்காரு. ஒரே ஒரு பாட்டு அம்பிகாவதியில், அதுவும் ரொம்ப கேட்டு வாங்கினாராம். யார்கிட்ட? அந்த அம்மா பானுமதி. அப்படியா, யார் அது? அவர் எழுதுறாரா, வர சொல்லுங்கள். வந்தோடனே அவர் சடார்னு பாயை போட்டு ஹார்மோனியத்தை வச்சு டக்குன்னு பாட்டு ஆரம்பித்து டியூனுக்கு சொல்லிட்டாரு.
இந்த பா இதை கேட்டோடனே அந்த அம்மா ஆடி போச்சு. ஏன் தெரியுமா? இந்த அம்மா பேர் வர்ற மாதிரி வேறு அந்த பாட்டில் எழுதிவிட்டார். அந்த பாட்டு தான் படத்தில் ரெண்டு முறை வரும். கண்ணிலே இருப்பதென்ன கண்ணியில மானேன்னு ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்கள, அந்த பாட்டு அதை பானுமதியும் பாடுவாங்க. கடைசியாக ஒரு வரி முடிப்பாருங்க, மாறி வரும் பானுமதி வானகத்து மீனே அப்படிம்பார். மாறி வரும் பானு, பானுன்னா சூரியன், மதின்னா சந்திரன். இந்த பேருக்கான பொருளை பாருங்க, ரெண்டும் சேர்ந்து சேர்ந்து எப்போவும் அது மா சுற்றிக்கிட்டே இருக்கும். மாறி வரும் பானுமதி வானகத்து மீனேன்னு சொன்ன உடனே அந்த அம்மா அவ்வளோ மகிழ்ந்து போச்சாங்க. இந்த முத்திரையிடை வச்சு பாடுற மாதிரியான செய்தி அது. அதனால் மனம் என்கின்ற ஒன்றை நாம் மேன்மைப்படுத்தினால்தான் நாம் மற்றவற்றிலிருந்து வேறுபடுகிறோம். விலங்குக்கு மனம் இருக்கான்னு நமக்கு தெரியல. இருந்திருந்தால் கறிக்கடையில் கேட்பாங்க, கா கிலோ மனம் போடு, சாப்பாடு மணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இல்லை, நம்முடைய எண்ணம் அதுதான். அதுவும் உலகத்திலேயே வேகமானது எதுன்னு கேட்டபோது வில்லி பாரதத்தில் நச்சுப்பொய்கை சருக்கத்தில் தருமன் சொல்கிறான், உலகத்திலேயே வேண வேகமானது மனம் அப்படிங்கிறான். இப்போ நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க, உட்கார்ந்துருக்க நேரத்தில் உங்கள் மனசு வீட்டுக்கு போய் கதவை பூட்டிட்டோமான்னு பார்த்துட்டு வந்துடும். செருப்பை வெளியே போட சொல்லியிருக்கட்டும், உயிர் போய் போய் வரும். நிறையா பார்த்துருக்கோம். இந்த ஊர் காரைக்குடியில் கல்யாணம்லாம் வீட்டில் நடக்கும். நான்லாம் ஒரு கல்யாணத்துக்கு போய் செருப்பை வெளியே போட சொல்லிட்டாங்க. சரின்னு போட்டு உள்ளே போய் உட்காந்துருந்தோம். ஃபோன் வந்துச்சு, வெளியே போய் பேசலான்னு வந்து பார்த்தா ஃபோ நிறைய செருப்பாக கிடக்குது, என்னதை தே க கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் மனைவிட்டு போய் கேட்டேன், எங்கே போட்டோம்னு தெரியலையே என்ன. அவங்க சொன்னாங்க, அந்த மாடிப்படிக்கிட்ட போய் பாருங்களேன். அங்கே போய் பார்த்தா அங்கே ஒரு ஐநூறு செருப்பு. அப்புறம் திருப்பி போய் கண்டுபிடிக்க முடியலை. இந்த பாருங்க வாஷ் பேஷன் பக்கத்தில் மாடிப்படி, அது பக்கத்தில் போய் பாருங்களேன். பெண்களுக்கு எவ்வளோ ஞாபக சக்தி பாருங்கள், வச்ச பொருள் அப்படியே ஞாபகம் வச்சுருப்பாங்க. அப்புறம் நான் போய் தேடி கண்டுபிடிச்சிட்டேங்க. போட போடல ஒருத்தர் என் தோள்பட்டையை பிடிச்சிக்கிட்டான், அந்த செருப்பை நான் பார்த்து வச்சுருக்கேன் அப்படின்னா. அவன் என்னை செருப்பு திருடன்னு நினச்சிருந்துருக்கான். நான் போயிட்டு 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 வேறு வேறன்னா நல்ல செருப்பாக தேடுறேன் போல் இருக்கே அப்படின்னு நினச்சி நான் உடனே அவன் கையை தட்டி விட்டு, இங்கே இது ஏன் செருப்பு அப்படின்னேன். நானும் அப்படித்தான் சொல்லுவேன் அப்படிங்கிறேன். மனசை ஒருங்குபடுத்திட்டு அருமையாக உட்காந்து கேட்டால் போதும், உலகத்தில் எதை வேணாலும் மாற்றிடலாம், எதையும் செய்ய முடியாத காரியத்தை செஞ்சிடலாம். தாயுமானவர் சொல்கிறார், கந்துக மதக்களிலை வசமாய் இடத்தலாம், கரடி வெம்புலி யானையும் கட்டலாம், ஒரு சிங்க முதுகின் மேற் சொல்லலாம். பாட்டு பெருசு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், செய்ய முடியாதெல்லாம் செய்யலாம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறமரிது. அந்த மனம் விலங்குகளிலிருந்து வேறுபட்டிருக்கக்கூடிய நிலையில் அதை மேன்மைப்படுத்துவது எது? இலக்கியம்தான்.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number ninety eight, new number ninety eight bar A, bank men's colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு seven zero one zero six eight zero seven five nine.
Arul Thiru Sakthiamma அருளாசியுடன் துவங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இப்போது ஐநூற்றுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதியுடன்
இருதயம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று, மார்பக புற்றுநோய் சிறப்பு சிகிச்சைக்கான முழுமையான மருத்துவமனையாக திகழ்கிறது.
Cath lab, C T, M R I scan, dialysis, radiology மற்றும் மேம்படுத்தப்பட்ட அதிதீவிர குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ பிரிவு, அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவும் கொண்டு சிறப்பாக மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
நம்ம Sri Narayani super speciality hospital, Sripuram, Vellore.